செம்பொன்நெருஞ்சி கிராமத்தில் கிழக்கு தெரு பங்காளிகள் வாரிசுதாரர்களும் சேர்ந்து முளைப்பாரி பொங்கலை உற்சவத்தை முன்னிட்டு முளைப்பாரி, வான வேடிக்கை, ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம் நடக்கப் போகிறது. வேலன் வேடனாக நடிக்கிறதுக்கு வல்லரசு அவர்கள் வரார்கள். சிவரஞ்சனி வள்ளியாக வருது. வெங்கடேஷ் அவர்கள் நாரதராக வர்றார். பெட்டி, ஹார்மோனியம் பெட்டி கிடாத்திருக்கை முருகன் வருகிறார். மிருதங்கம் சேராசு. ஆல்ரவுண்டு மதன் அவர்கள் ஆல்ரவுண்டு. தாளம் எடைச்சூரணி வெற்றிவேல் சீன் தாளம். யாரு? பவுனாக தங்கராசு அவர்கள் பவுனாக நடிக்க வருகிறார். டான்ஸாக நடிக்கிறதுக்கு ராதா செல்வி அவர்கள் வருகிறார்கள். சுற்று வட்டார பொதுமக்களும் எல்லோரும் நாடகத்தை மிக தாழ்மையுடன் வட்டார பொதுமக்களும் பங்காளிகள் வாரிசார்களாக இதை நாடகத்தை கண்டுகளிக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
சுற்று வட்டார பொதுமக்களும் உள்ளூர் பங்காளிகள், வாரிசாறு, பொதுமக்கள் அனைத்து பேர் வந்து இதை கண்டுகளிக்கும்படி நாங்கள் வேண்டி கேட்டுக்கிறோம். சொல்லு, உனக்கு திருப்பி சொருக்கடிச்சுன்னா நல்லா பேசுவேன்.